ஆஹா, bigg boss season செவனோட டைட்டில் வின்னருக்கு கூட இப்படியெல்லாம் மரியாதை கிடைக்குமான்னு தெரியலையே அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி தான் பிரதீப் அவர்களுடைய ரீசன்ட் போட்டோ பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. bigg boss season செவன்ல ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு டஃப்பான கண்டஸ்டன்ஸா ஃபைனல் வரைக்கும் இவர் தான் வரப்போறாரு. bigg boss season செவனோட டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டவர் தான் பிரதீப். வாரம் வாரம் மக்களுடைய ஆதரவு இவருக்கு பெருகிட்டே இருந்த டைம்ல சிலரோட சதி அப்படின்னு சொல்லப்படுறதால ரெட் கார்டு கொடுத்து பிரதீப் அவர்கள் வெளியேற்றப்பட்டாரு. அது அவருடைய ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றத்தையும் கொடுத்தது. இந்த சீசனுக்கு முன்னாடி இந்த பிரதீப் யாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பிக் பாஸ்ல கலந்துகிட்ட கவின் அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. பிரதீப் அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய கவின் அவர்களா இருக்கட்டும், சில செலிபிரிட்டி வட்டாரங்களா இருக்கட்டும், பிரதீப் அவர்களை பத்தின பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே வைரலா பேசப்பட்டுச்சு. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா bigg boss season செவன்ல பார்ட்டிசிபேட் பண்ண பலருமே அவங்களுடைய இன்டர்வியூவை வெளியில கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா பிரதீப் அவர்கள் தனக்கு ரெட் கார்டு கொடுத்ததை பத்தியோ இல்ல பிக் பாஸ்ல கலந்துகிட்டதை பத்தியோ இப்ப வரைக்கும் எந்த இடத்துலயுமே பதிவு பண்ணல. அப்படி இருக்கும்போது ஒரு ஸ்கூலுக்கு சிறப்பு விருந்தினரா பிரதீப் அவர்களை கூப்பிட்டிருக்காங்க. அந்த இடத்துல மக்களோட ஆதரவா இருக்கட்டும், அவருக்கு கொடுத்த மரியாதையா இருக்கட்டும், சும்மா வேற லெவல்னு சொல்லப்படுது. அவருக்கு மாலை போட்டு சால்வை அணிவிச்சு நினைவு பரிசு கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்காங்க. ஒரு டைட்டில் வின்னருக்கு கூட இந்த அளவுக்கு மரியாதை கிடைக்குமான்னு தெரியல. ஆனா மக்களோட மனசை வின் பண்ணின பிரதீப் அவர்களுக்கு இது எல்லாமுமே கிடைச்சிருக்கு அப்படின்னு பிரதீப்போட ஆதரவாளர்கள் சோசியல் மீடியால ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.